ஸோ இன்று வந்து உவமைச் சொல் அகராதியில் நாலாவது பகுதி பார்த்துடலாம். ஸோ அது வந்து இருபத்தி மூணு பக்கம் நம்ம பார்த்துருந்தோம் ஏற்கனவே. அந்த மூணு பார்ட்டாக நம்ம பிரித்து போட்டிருப்போம், அதை வந்து பார்த்துக்குங்க. ஸோ இப்போ வந்து அடுத்த பகுதியை இருபத்தி நாலாவது ப பக்கத்துலேருந்து நம்ம பார்த்துடலாம். ஸோ இந்த புத்தகத்தை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு வெளிவந்த புத்தகம் தான். ஸோ இது உதவியாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ கடைசியாக ஆருக்கு வந்ததோ எவருக்கு வந்ததோ அப்படிங்கிறதோட நம்ம முடிச்சிருப்போம். ஸோ இதுக்கப்புறம் நம்ம கன்டினியூ பண்ணிக்கலாம். ஆறு மற்றதே தாரம் ஊரில் ஒருவனே தோழன். ஆறு மற்றதே தாரம் ஊரில் ஒருவனே தோழன். ஆறுமில்லாத ஊரிலே அசுவமேத யாகம் செய்கிறான். ஆறுமில்லாத ஊரிலே அசுவமேதன் அசுவமேத யாகம் செய்கிறான். ஆறுமில்லா பொண்ணுக்கு அண்டை வீட்டுக்காரனும் மாப்பிள்ளை. ஆறுமில்லா பொண்ணுக்கு அண்டை வீட்டுக்காரனும் மாப்பிள்ளை. ஆரோகாரே என்கிறவனுக்கு தெரியுமா? ஆரே காரோ என்கிறவனுக்கு தெரியுமா? அக்னி பார்க்கிறவனுக்கு தெரியும். ஆரோ காரே என்கிறவனுக்கு தெரியுமா? அக்னி பார்க்கிறவனுக்கு தெரியும். ஆரை நம்பி தோழா காருக்கேத்தம் கே போட்டாய். ஆரை நம்பி தோழா காருக்கேத்தம் போட்டாய். ஆரை இடுக்கி முகம் பெறுகிறது பிள்ளை இடுக்கி முகம் பெறுகிறது. ஆரை ஆரை இடுக்கி முகம் பெறுகிறது பிள்ளை இடுக்கி முகம் பெறுகிறது. ஆர்கடன் வைத்தாலும் மாரிக்கடன் வைக்காதே. ஆர்கடன் வைத்தாலும் மாரிக்கடன் வைக்காதே. ஆர் குடி கெடுக்க ஆண்டி வேஷம் போட்டாய். ஆர் குடி கெடுக்க ஆண்டி வேஷம் போட்டாய். ஆர் குடி கெடுத்தாலும் சந்தைக்கு கார்பணம். ஆர் குடி கெடுத்தாலும் சந்தைக்கு கார்பணம். ஆர் குத்தினாலும் அரிசி ஆவாதொன்று. ஆர் குத்தினாலும் அரிசி ஆவாதொன்று. ஆர் வாழ்வு ஆருக்கு நின்றது. ஆர் வாழ்வு ஆருக்கு நின்றது. ஆழகால விஷமோ லொத்தவன் அந்தரமாவான். ஆழகால விஷமோ லொத்தவன் அந்தரமாவான். ஆலமரம் பழுத்ததென்று பறவைக்கார் சீட்டப்பினார். ஆலமரம் பழுத்ததென்று பறவைக்கார் சீட்டனுப்பினார். பறவைக்கார் சீட்டனுப்பினார் அப்படி வரணும். ஆலமரம் பழுத்ததென்று பறவைக்கார் சீட்டனுப்பினார். ஆளும் வேலும் பல்லுக்குருதி நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி. ஆளும் வேலும் பல்லுக்குருதி நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி. ஆளே பூளே என்று அலப்பிக் கொண்டிருக்கிறது. ஆளே பூளே என்று அலப்பிக் கொண்டிருக்கிறது. ஆலை கரும்பும் வேலை துரும்புமானேன். ஆலை கரும்பும் வேலை துரும்புமானேன். ஆலைக்குள்பட்ட சோலை கரும்பு போல. ஆலைக்குள்ளகப்பட்ட ஆலைக்குள்ளகப்பட்ட சோலை கரும்பு போல. ஆலயந்துழுவது சாலவும் நன்று. ஆலயந்துழுவது சாலவும் நன்று. ஆழம் அறியாது ஓதிய வேதம். ஆலயமறியாது ஓதிய வேதம். ஆலயமிடி மிடித்து அன்னதானம் பண்ண போகிறான். ஆலயமிடித்து அன்னதானம் பண்ண போகிறான். ஆலையில்லா ஊரிலே இலுப்பை பூ சர்க்கரை. ஆலையில்லா ஊரிலே இலுப்பை பூ சர்க்கரை. ஆள் பழுத்தால் அங்கே அரசு பழுத்தால் இங்கே. ஆள் பழுத்தால் அங்கே அரசு பழுத்தால் இங்கே. ஆள் போல் தழைத்து அருகு போல் வேரோடி மூங்கில் போல் சுற்றும் முசியாமல் வாழ்ந்திருப்பீர். ஆள் போல் தழைத்து அருகு போல் வேரோடி மூங்கில் போல் சுற்றம் முசியாமல் வாழ்ந்திருப்பீர். ஆவுடையாரையும் லிங்கத்தையும் ஆறு கொண்டு போச்சே சுற்றுக்கோவில் சுவாமியெல்லாம் சர்க்கரை பொங்கலுக்கு கழுகிறதாம்.
ஆவுடையாரையும் லிங்கத்தையும் ஆறு பொண்டு போகச்சே சுற்றுக்கோவில் சுவாமியெல்லாம் சர்க்கரை பொங்கலுக்கு அழுகிறதாம். ஆவணி மாதம் அழுகை தூற்றல். ஆவணி மாதம் அழுகை தூற்றல். ஆபத்து கோதவாத பெண்டிரை அழகுக்காக வைத்திருக்கிறது. ஆபத்து குதவாத பெண்டிரை அழகு காவை தி ஆழ அழகு அழகு காவை வைத்திருக்கிறது. அழகுக்கா வைத்திருக்கிறது. ஆபத்து குதவா பெண்டிரை அழகுக்கா வைத்திருக்கிறது. ஆவர்க்கும் இல்லை தேவர்க்கும் இல்லை. ஆவர்க்கும் இல்லை தேவர்க்கும் இல்லை. ஆவல் மாத்திரம் இருந்தால் என்ன, அன்னரம் இறங்கினாலோ பிழைப்பான். ஆவல் மாத்திரா மாத்திரம் இருந்தால் என்ன, அன்னம் இறங்கினால் அல்லவோ பிழைப்பான். ஆவல் ஆவலறையும் ஆபத்து குதவும். ஆவரறையிலையும் ஆவரறையிலையும் ஆபத்து குதவும். ஆவந்தென்னையும் ஐந்து வருஷத்தில் பழனியும். ஆவந்தென்னையும் ஐந்து வருஷத்தில் பழனியும். ஆவென்ற போன பின் அள்ளி இடுவதார். ஆவென்று போன பின் அள்ளி இடுவதார். ஆழமறியாமல் கால் விட்டு கொண்டேன் அண்ணாமலையப்பா காலை விடு. ஆழமறியாமல் காலை விட்டு கொண்டேன் அண்ணாமலையப்பா காலை விடு. ஆழமறியாமல் காலை விடாதே. ஆழமறியாமல் காலை விடாதே. ஆழ வமுக்கி முகப்பினும் ஆழ்கடல் நாழி முகவாது நானாளி. ஆழ வமுக்கி முகப்பினும் ஆழ்கடலில் நாழி முகவாது நானளி. ஆழக்கரிசி மூவாழக்கலப்பானை முதலியார் வருகிற வீராப்பை பாரும். ஆழக்கரிசி மூவாழக்கலப்பானை மூவாழக்குப்பானை முதலியார் வருகிற வீராப்பை பாரும். ஆழக்கரிசி மூவாழக்குப்பானை முதலியார் வருகிற வீராப்பை பாரும். ஆளும் பாலும் அரைக்கீரை பாத்தியம். ஆளும் பாலும் அரைக்கீரை பாத்தியம். ஆளில்லாத துக்கம் அழுதாலும் தீராது. ஆள ஆளனில்லாத துக்கம் அழுதாலும் தீராது. ஆளான ஆள் புகுந்தால் ஆமணக்கும் விளக்கெண்ணையாம். ஆளான ஆள் புகுந்தால் ஆமணக்கும் விளக்கெண்ணையாம். ஆளில்லாத மங்கைக்கு அழகு பால். ஆளில்லாத மங்கைக்கு அழகு பால். ஆளில்லாமல் அடிக்கடி யோடுமா. ஆளில்லாமல் அடிக்கடி ஓடுமா. ஆளுக்கும் துக்கும் துணி ஆள்பாரம். ஆளுக்கும் துக் துணி ஆளுக்கு துணி ஆள்பாரம். ஆளுக்கு ஆளுக்கு துக்குனி ஆளுக்கு துக்குனி ஆள்பாரம். ஆளுக்கொரு குட்டு குட்டினால் அடியேன் தலை மொட்டை. ஆளுக்கொரு குட்டி குட்டினால் அடியேன் தலை மொட்டை. ஆளைச் சுற்றி பார்க்காமல் அழுகிறாள் ஒரு காலே. ஆளைச் சுற்றி பார்க்காமல் அழுகிறாள் ஒரு காலே. ஆளை சேர்த்தியோ அடிமை சேர்த்தியோ. ஆளை சேர்த்தியோ அடிமை சேர்த்தியோ. ஆளை பார்த்தான் வாய் வாயாலேய்த்தான். ஆளை பார்த்தான் வாயாலேய்த்தான். ஆலையால் குத்தும் ஆள் முடுக்கு பத்து பேரை கத்தும் படமுடுக்கு. ஆலையால் குத்தும் ஆள் முடுக்கு பத்து பேரை கத்தும் பணமுடுக்கு. ஆறும் பேரும் பெண்ணாய் பிறந்தால் ஆகிற குடித்தனம் நீராய் விடும். ஆறும் பேரும் ஆறா பேறு பெண்ணாய் பிறந்தால் ஆகிற குடித்தனம் நீராய்விடும். ஆறிலுஞ்சாவு நூறிலுஞ்சாவு. ஆறிலுஞ்சாவு நூறிலுஞ்சாவு. ஆறில்லா ஊருக்கு அழகுப்பால். ஆறில்லா ஊருக்கு அழகுப்பால். ஆறின கஞ்சி பழங்கஞ்சி. ஆறின கஞ்சி பழங்கஞ்சி. ஆறின புண்ணிலும் அசடு நிற்கும். ஆ ஆறின புண்ணிலும் அசடு நிற்கும். ஆறினால் அச்சிலே வார் ஆறாவிட்டால் மிடாவிலே வார். ஆறினால் அச்சிலே வார் ஆறாவிட்டால் மிடாவிலே வார். ஆறு கல்யாணம் மூன்று பெண்கள் மாரோடு மார் தள்ளுகிறது. ஆறு கல்யாணம் மூன்று பெண்களோடு மாரோடு மாறு தள்ளுகிறது. ஆறு காதமெச்சே கோவணத்தை அவிழ்த்து குடுமியிலே கட்டி கொண்டானாம். ஆறு காதமென் மென்கச்சே ஆறு காதமென்கச்சே கோவணத்தை அவிழ்த்து குடுமியிலே கட்டி கொண்டானாம். ஆறு காதமென்ச்சே கோவணத்தை அவிழ்ப்பானேன். ஆறு காதமென்ச்சே கோவணத்தை அழுப்பானேன். ஆறு கெட நாணலிடு ஊர் கெட நூலையிடு காடு கெட ஆடு விடு மூணுங்கெட முதலியை முதலியை விடு. ஆறு கெட நாணலிடு ஊர் கெட நூலையிடு காடு கெட ஆடு விடு மூணு கெட முதலியை விடு. ஆறு நீந்தியவனுக்கு வாய்க்கால் எவ்வளவு? ஆறு நீந்தியவனுக்கு வாய்க்கால் எவ்வளவு? ஆறு நேரான ஊரும் அரசனோடெதிர்த்த குடியும் புருடனோடேறு மாறான பெண்டிரும் நீரு நீராகிவிடும். ஆறு நேரா ஊரும் ஆறு நேரான ஊரும் அரசனோடெதிர்த்த குடியும் புருடனோடேறு மாறான பெண்டிரும் நீரு நீராகிவிடும். ஆறு பார்ப்பானுக்கு இரண்டு கண்ணு. ஆறு பார்ப்பானுக்கு இரண்டு கண்ணு. ஆறு போவது கிழக்கு அரசன் சொன்னதே வழக்கு. ஆறு போவதோ கிழக்கு அரசன் சொன்னதே வழக்கு. ஆறு வடிவிலேயும் கருப்பு தெளிவிலேயும் வருத்தம். ஆறு வடியிலே வடிவிலேயும் கருப்பு தெளிவிலேயும் வருத்தம். ஆற்றா குழைப்பை பொல்லாப்பு அடித்து கொள்கிறான். ஆற்று ஆற்றா குலை பொல்லாப்பு அடித்து கொள்கிறான். ஆற்று தூற்றி அம்பலத்தில் வைக்க பார்க்கிறான் பார்க்கிறாள். ஆற்று தூற்றி அம்பலத்தில் வைக்க பார்க்கிறாள். ஆற்றிலே ஆயிரங்குழி தானம் பண்ணினார் போல. ஆற்றிலே ஆயிரங்குழி தானம் பண்ணினார் போல. ஆற்றிலே ஒரு காலும் சேற்றிலே ஒரு காலும். ஆற்றிலே ஒரு காலும் சேற்றிலே ஒரு காலும். ஆற்றிலே கரைத்த புளியும் அங்காட்டி கிட்ட பதறும். ஆற்றிலே கரைத்த புளியும் அங்காட்டி கிட்ட பதறும். ஆற்றிலே போகிற தண்ணீரை ஆத்தா குடி அப்பா குடி. ஆற்றிலே போகிற தண்ணீரை ஆத்தா குடி அப்பா குடி. ஆற்றிலே போட்டாலும் அளந்து போடணும். ஆற்றிலே போட்டாலும் அளந்து போடணும். ஆற்றிலே விட்ட தெப்பை போல் தவிக்கிறேன். ஆற்றிலே விட்ட தெப்பை போல் தவிக்கிறேன். ஆற்றுக்கு நெட்டையும் சோற்றுக்கு குட்டையும் வாசி. ஆற்றுக்கு நெட்டையும் சோற்றுக்கு குட்டையும் வாசி. ஆற்றுக்கு பார்ப்பான் துணையுமில்லை மல்லை சோற்றுக்கு பைத்தாய்ங் கறியுமில்லை. ஆற்றுக்கு பார்ப்பான் துணையுமில்லை மல்லை சோற்றுக்கு பை பைத்தங்காய் கறியுமல்ல. ஆற்று நீரை தண்ணீர் போனாலும் அள்ளி குடிக்கப் போகுதா நாய். ஆற்று நிறைய தண்ணீர் போனாலும் அள்ளி குடிக்கப் போகுதா நாய். ஆற்று மணலையும் ஆகாச நட்சத்திரையும் அள்ளிவிட அளவிட போகுமா? ஆற்று மணலையும் ஆகாச நட்சத்திரையும் அளவிட போகு போகுமா? ஆற்றுவாரும் இல்லை தேற்றுவாரும் இல்லை. ஆற்றுவாரும் இல்லை தேற்றுவாரும் இல்லை. ஆற்றோட போனாலும் போகிறதேயல்லாமல் தெப்பக்காரனுக்கு ஒரு காசு கொடுக்கிறதில்லை. ஆற்றோடு போனாலும் போகிறதே அல்லாமல் தெப்பக்காரனுக்கு ஒரு காசு கொடுக்கிறதில்லை. ஆன குலத்திற்கு பிறந்த ஆட்டை மாட்டை மேய்க்காமல் ஓலை வாரியை போனாயே.
ஆன குலத்திற்கு பிறந்து ஆட்டை மாட்டை மேய்க்காமல் ஓலை வாரியாய் போனாயே. ஆனதல்லாமல் ஆவது மறியுமோ? ஆனதல்லாமல் ஆவது மறியுமோ? ஆன மட்டும் ஆதாளி அடித்து போட்டு ஆந்தை போல் விழிக்கிறான். ஆன மட்டும் ஆதாளி அடித்து போட்டு ஆந்தை போல் விழிக்கிறான். ஆன முதலை எளித்தவன் மானம் இழப்பதுரு தரில்ல. ஆன முதலை எளித்தவன் மானமிழப்பதரில்ல மானமிழப்பதரில்ல. ஆனால் அச்சிலே வார், ஆகாவிட்டால் மிடாவிலே வார். ஆனால் அச்சிலே வார், ஆடா ஆகாவிட்டால் மிடா மிடாவிலே வார். ஆனால் ஆத்திவாரம் ஆகாவிட்டால் சோமவாரம். ஆனால் ஆத்திவாரம் ஆகாவிட்டால் சோமவாரம். ஆன தெய்வத்தை ஆறு கொண்டு போகிறது அனுமந்தராயனுக்கு தெப்ப விழா. ஆன தெய்வத்தை ஆறு கொண்டு போகிறது அனுமந்தராயனுக்கு தெப்ப விழா. ஆணி அடியிடாதே கூனி குடி போகாதே. ஆணி அடியிடாதே கூனி குடி போகாதே. ஆணி அரணை வாழ்விட்ட ப கரும்பு ஆலை வாழொத்து. ஆணி அரணை வாழ்பட்ட கரும்பு ஆனை வாழொத்து. ஆனை அசைந்து தின்னும் வீடு அசையாமற் ரின்னும். ஆனை அசைந்து தின்னும் வீடு அசையாமற் தின்னும். ஆனை ஆயிரம் பெற்றால் அடிமாயிரம் பெறுமா? ஆனை ஆயிரம் பெற்றால் அடியும் ஆயிரம் பெறுமா? ஆனை கட்டச் சங்கிலி தானெடுத்து கொடுத்தாற் போல. ஆனை கட்டச் சங்கிலி தானெடுத்து கொடுத்தாற் போலே. ஆனை கட்ட தாள் வானமுட்ட போர் ஆறு கொண்டது பாதி தூறு கொண்டது பாதி. ஆனை கட்ட தாள் வானமுட்ட போர் ஆறு கொண்டது பாதி தூறு கொண்டது பாதி. ஆனை கண் ஈன்றால் ஆயிரம் பொன். ஆனை கண் ஈன்றால் ஆயிரம் பொன். ஆனை கண்ட குருடு குருடர் அடித்துக் கொள்கிறது போல. ஆனை கண்ட பிறவி குருடர் அடித்துக் கொள்கிறது போல. ஆனை கருத்தால் ஆயிரம் பொன் ஓட்டை கருத்தால் உதவி என்ன? ஆனை கருத்தால் ஆயிரம் பொன். ஆனை கருத்தால் ஆயிரம் பொன் ஓட்டை கருத்தால் என்ன? கருத்தால் உதவி என்ன? ஆனை காணாமற் போனால் குண்டு சட்டியில் தேடி லகப்படுமா? ஆனை காணாமற் போனால் குண்டு சட்டியிற் ரேடினுங் லகப்படுமா? ஆனை காணாமற் போனால் குண்டு சட்டியில் அகப்படுமா? ஆனை குந்து தோட்டிக்கு பிணக்கா? ஆனை குந்து தோட்டிக்கு பிணக்கா? ஆனைக்கேடு அரசு கேடு உண்டா? ஆனைக்கேடு அரசு கேடு உண்டா? ஆனை கேட்ட வாயால் ஆட்டுக்குட்டி கேட்கிறதா? ஆனை கேட்ட வாயால் ஆட்டுக்குட்டி கேட்கிறதா? ஆனை கே கிட்டு கெட்டவன் குடத்திலே கையிட்டாற் போல. ஆனை கிட்டு கெட்டவன் குடத்திலே கையிட்டாற் போல. ஆனைக்கில்லை கானலும் மலையும். ஆனைக்கில்லை கானலும் மலையும். ஆனைக்கு அறுபது முழம் அரக்குள்ளனுக்கு எழுபது முழம். ஆனைக்கு அறுபது முழம் அரக்குள்ளனுக்கு எழுபது முழம். ஆனைக்கு சிட்டுக்குருவி மா மத்திசம் போனாற் போல. ஆனைக்கு சிட்டுக்குருவி மத்திசம் போனாற் போல. ஆனைக்கு தீனிடும் வீட்டில் ஆட்டுக்குட்டி பஞ்சமா? ஆனைக்கு தீனிடும் வீட்டில் ஆட்டுக்குட்டிக்கு பஞ்சமா? ஆனைக்கு தேரை ஊனை இரையிட்டது போல. ஆனைக்கு தேரை ஊனை இரையிட்டது போல. ஆனைக்கு முண்டு அவக்கேடு. ஆனைக்கு முண்டு அவக்கேடு. ஆனைக்கும் அடி சறுக்கும். ஆனைக்கும் அடி சறுக்கும். ஆனைக்கும் பானைக்கும் சரி. ஆனைக்கும் பானைக்கும் சரி. ஆனைக்கு வேகிற வீட்டிலே பூனைக்கு சோறு இல்லையாம். ஆனைக்கு வேகிற வீட்டிலே பூனைக்கு சோறு இல்லையாம் சோறு இல்லையாம். ஆலை கூ கூட்டத்திற் சிங்கம் புகுந்தது போல. ஆனை கூட்டத்திற்கு சிங்கம் புகுந்தது போல. ஆனைக்கு ஒரு காலம் பூனைக்கு ஒரு காலம். ஆனைக்கு ஒரு காலம் பூனைக்கு ஒரு காலம். ஆனை தழுவின கையால் ஆட்டுக்குட்டி தழுவுகிறதா? ஆனை தழுவின கையால் ஆட்டுக்குட்டி தழுவுகிறதா? ஆனை தன் பலம் அறியாமல் மந்தகத்திலே மண்ணை வாரி போட்டு கொண்டது போல.
மத்தகத்திலே. ஆனை தன் பலம் அறியாமல் மத்தகத்திலே மண்ணை வாரி போட்டு கொண்டது போல. ஆனை துரத்தி வந்தாலும் ஆலயத்தில் நுழையலாகாது. ஆனை துரத்தி வந்தாலும் ஆலயத்தில் நுழையலாகாது. ஆனை நிழல் பார்க்க தவளை யளித்தாற் போல. ஆனை நிழல் பார்க்க தவளை அளித்தாற் போல. ஆனை போல வீதியிலே ஆட்டுக்குட்டி நுழைய நுழைகிறது வருத்தமா? ஆனை போன வீதியிலேயே ஆட்டுக்குட்டி நுழைகிறது வருத்தமா? ஆனை பசிக்கு சோலைப்பொறி தாங்குமா? ஆனை பசிக்கு சோளப்பொறி தாங்குமா? ஆனை மதத்தால் வாழைத்தண்டு, ஆண் பிள்ளை மதத்தால் கீரைத்தண்டு. ஆனை மதத்தால் வாழைத்தண்டு, ஆண் பிள்ளை மதத்தால் கீரைத்தண்டு. ஆனை மேயுங்காட்டில் ஆடு மேய விடமில்லையா? ஆனை மேயுங்காட்டில் ஆடு மேய விடமில்லையா? ஆனை மேலிடும் பாரத்தை பூனை மேலிடலாமா? ஆனை மேலிடும் பாரத்தை பூனை மேலிடலாமா? ஆனை மேற் போகிறவனுக்கு சுண்ணாம்பு கேட்டால் அகப்படுமா? ஆனை மேற் போகிறவனை சுண்ணாம்பு கேட்டால் அகப்படுமா? ஆனை மேற் போகிறவனையும் பானையோட தின்கிறது தின்றாவென் நின்கிறது. ஆனை மேற் போகிறவனையும் பானையோட தின் தின்றாவென்கிறது. ஆனையிலிருந்து அரசாண்ட விடத்தில் பூனையிருந்து புலம்பி எழுகிறது ஆலையுண்ட விலாங்கனி போல. ஆனை ஆனையிருந்து அரசாண்ட விடத்தில் பூனையிருந்து புலம்பி எழுகிறது ஆனையுண்ட விலாங்கனி போல். ஆனையும் நாகமும் புள்ளினர் அடைப்பட்டது. ஆனையும் நாகமும் புள்ளினர் அடைப்பட்டது. ஆனையுரம் பூனையாகுமா? ஆனையுரம் பூனையாகுமா? ஆனை ஏறியும் சந்து வழி நுழைவானேன்? ஆனை ஏறியும் சந்து வழி நுழைவானேன்? ஆனை ஏறியும் திட்டுவாசல் நுழைவானேன்? ஆனை ஏறியும் திட்டுவாசல் நுழைவானேன்? ஆனை ஏறியும் குத்தி க ஆனையை குத்தி சுளகால் மறைக்கலாமா? ஆனையை குத்தி சுளகால் மறைக்கலாமா? ஆனையை கொடுத்து துரட்டுக்கு மன்றாடினார் போல். ஆனையை கொடுத்து துரட்டுக்கு மன்றாடினார் போல். ஆனை பார்க்க வெள்ளெழுத்தா? ஆனையை பார்க்க வெள்ளெழுத்தா? ஆனையை பிடிப்பதும் கரக்கத்தி இடைப்பதும் அதுவே செல்லப்பிள்ளை கடையாம். ஆனை பிடிப்பதும் கரக்கத்தி கரக்கத்தி உடைப்பதும் அதுவே செல்லப்பிள்ளை கடையாம். ஆனை பிடிப்பதும் கரக்கத்தி எடைப்பதுமா? கரக்கத்தி எடைப்பதும் அதுவே செல்லப்பிள்ளை கடையாம். ஆனை விற்று துரட்டுக்கு மன்றாடுகிறான். ஆனை விற்று துரட்டுக்கு மன்றாடுகிறான். ஆனை விற்று பூனை பரிகாரம் பார்க்கிறது. ஆனை விற்று பூனைக்கு பரிகாரம் பார்க்கிறது. ஆனை லத்தி யானையாகுமா? ஆனை லத்தி யானையாகுமா? ஆனை வரும் பின்னே மணியோ மணியாடி வரும் முன்னே. ஆனை வரும் பின்னே மணியாடி வரும் முன்னே. ஆனைவால் பிடித்து கரையேறலாம், ஆட்டின் வால் பிடித்து கரையேறலாமா? ஆனைவாலை பிடித்து கரையேறலாம், ஆட்டை வால் பிடித்து கரையேறலாமா? ஆனை விழுங்குகிற அம்மையாருக்கு பூனை சுண்டாங்கி. ஆனை விழுங்குகிற அம்மையாருக்கு பூனை சுண்டாங்கி. ஆனை விழுந்தார் கொம்பு புலி விழுந்தார் போ புலி விழுந்தாரேல் ரோல். ஆனை விழுந்தார் கொம்பு புலி விழுந்தார் போல் ரோல். ஆனை விழுந்தார் கொம்பு புலி விழுந்தார் ரோல். ஆனை வேகம் அடங்கும் அங்குசத்தில். ஆனை வேகம் அடங்கும் அங்குசத்தில். இகழ்ச்சியுடையோன் புகழ்ச்சியடையான். இகழ்ச்சியுடையோன் புகழ்ச்சியடையான். இக்கரை மாட்டுக்கு அக்கறை பச்சை. இக்கரை மாட்டுக்கு அக்கறை பச்சை. இக்கரையில் பா பாகலை போட்டு அக்கரையில் கொழும்பு கொ கொழுக்கொம்பு வைக்கிறான். இக்கரையில் பாகலை போட்டு அக்கரையில் கொழுக்கொம்பு வைக்கிறான். இங்கிதம் தெரியாதவளுக்கு சங்கீதம் தெரிந்து பலன் என்ன? இங்கிதம் தெரியாதவளுக்கு சங்கீதம் தெரிந்து பலன் என்ன? இங்கும் புதையல் இருக்குமா ரெங்கே அதுக்கு சந்தேகமா வெங்கே. இங்கும் புதையல் இருக்குமா ரெங்கே அதுக்கு சந்தேகமா வெங்கே. இசலிக்கொண்டே என்னோடே நிற்கிறான். இசலிக்கொண்டே என்னோடே நிற்கிறான். இசைவில்லா பாட்டுக்கு இழுக்கு. இசைவில்லா பாட்டுக்கு இழுக்கு. இசைவு வந்தது மடமலையப்பா. இசைவு வந்தது ம வடமலையப்பா. இச்சித்த காரியம் ரகசியம் அல்லவோ? இச்சித்த காரியம் ரகசியம் அல்லவோ? இச்சைக்குள் யாசகத்தால் இடர்பட்டவனில்லை. இச்சைக்குள் யாசகத்தால் இடர்பட்டவனில்லை. இச்சையும் இல்லை கிருபையும் இல்லை. இச்சையும் இல்லை கிருபையும் இல்லை. இஞ்சி தின்ன குரங்கர் போல பஞ்சரிக்கிறான். இஞ்சி தின்ன குரங்கர் போ போர் பஞ்சரிக்கிறான். இஞ்சி என்று ரெரியாதா எலுமிச்சம்பழம் போல் தித்திப்பா இருக்குமா? இஞ்சி என்றார் ரெரியாதா எலுமிச்சம்பழம் போல் தித்திப்பா இருக்குமா? இடக்கண்ணு இடக்கண்ணுக்கு வழி எங்கே கிடக்கிறவனுக்கு தலைமேலே. இடக்கண்ணுக்கு வழி எங்கே கிடக்கிறவன் தலைமேலே. இடம் கொடுத்தால் மடம் பிடுங்குவான். இடம் கொடுத்தால் மடம் பிடுங்குவான். இடது கைக்கு வலது கை துணை. இடது கைக்கு வலது கை துணை. வலது கைக்கு இடது கை துணை. இடது கைக்கு வலது கை துணை. வலது கைக்கு இடது கை துணை. இடது கை புட்டத்துக்கெளிது. இடது கை புட்டத்துக்கெளிது. இடவளம் தெரியாதவனோடு இணக்கம் பண்ணக்கூடாது. இடவளம் தெரியாதவனோடு இணக்கம் பண்ணக்கூடாது. இடவில்லாத பதிவரதை. இடவசதி இல்லாத பதிவரதை. இடவசதி இல்லாத பதிவரதை. இடறின காலிலே இடறுகிறது. இடறின காலிலே இடறின காலிலேயே இடறுகிறது. இடிக்கொம்புக்காரன் கோழி குசுச்சத்தத்துக்கஞ்சுமா? இடுக்கொம்புக்காரன் கோழி குசு சத்தத்துக்கஞ்சுமா? இடுக்கு குடை பிடிக்கலாமா? இடிக்கு குடை பிடிக்கலாமா? இடித்தவள் புடைத்தவள் இங்கிருக்க எட்டி பார்த்தவள் கொட்டி கொண்டு போனாளாம். இடித்தவள் புடைத்தவளே இருக்க எட்டி பார்த்தவள் கொட்டி கொண்டு போனாளாம். இடித்தவள் புடைத்தவள் இங்கே இருக்க எட்டி பார்த்தவள் கொட்டி கொண்டு போனாளாம். இடித்தொரு கூடையிடுவதிலும் பிடிசோறு அன்பாய் போடுவதும் போதும். இடித்தொரு கூடையிடுவதிலும் பிடிசோறு அன்பாய் போடுவது போதும். இடி விழுவானுக்கு வாழ்க்கைப்பட்டு எந்நேரமும் இடிசாமம். இடி விழுவனுக்கு வாழ்க்கைப்பட்டு எந்நேரமும் இடிசாமம். இடுகிற தெய்வம் எங்குமிடும். இடுகிற தெய்வம் எங்குமிடும். இடுகிறவன் தன்னாலானால் இடைப்பந்தியில் இருந்தால் என்ன, கடைப்பந்தியில் இருந்தால் என்ன? இடுகிறவன் தன்னாலானவனானால் இடைப்பந்தியில் இருந்தால் என்ன, கடைப்பந்தியில் இருந்தால் என்ன? இடுப்பு வைத்த விடமெல்லாம் அடுப்பு வைத்தான். இடுப்பு வைத்த விடமெல்லாம் அடுப்பு வைத்தான். இடிபொடிந்த கோழிக்கு உரற்குழியே கைலாசம். இடுப்பொடிந்த கோழிக்கு உரக்குழியே கைலாசம். இடுப்பு செய்வோருக்கு இடும்பு செய்வோருக்கு இராப்பகல் நித்திரையில்லை. இடும்பு செய்வோருக்கு இராப்பகல் நித்திரையில்லை. இடுவது பிச்சை பெறுவது மோட்சம். இடுவது பிச்சை பெறுவது மோட்சம். இடுவார் பிச்சையை கெடுவார் கெடுக்கிறது. இடுவார் பிச்சையை கெடுவார் கெடுக்கிறது. இடுவா இடுவாளி வாளென்று எக்கு எக்குற்றிருந்தாளாம் நாளின் நெல் கொடுத்து நாளசை தீர்த்தாளாம். இடுவாளி வாளென்று எக்குற்றிருந்தாளாம் நாளின் நெல் கொடுத்து நாளிசை தீர்த்தாளாம். இடைச்சன் பிள்ளைக்காரிக்கு தலைச்சன் பிள்ளைக்காரி மருத்துவம் பார்த்தார் போல. இடைச்சன் பிள்ளைக்காரிக்கு தலைச்சன் பிள்ளைக்காரி மருத்துவம் பார்த்தார் போல. இடைச்சி ஆத்தாள் கோணிச்சி. இடைச்சி ஆத்தாள் கோணிச்சி. இடைச்சி மாப்பிள்ளை என்றைக்கு வருவான்? இடைச்சி மாப்பிள்ளை என்றைக்கு வருவான்? இடைத்தெரு கோலம் வரும் பொழுது குசத்தெரு எங்கே என்றாள். இடைத்தெரு கோல கோலம் வரும் பொழுது குசத்தெரு வெங்கே என்றால். இடையன் கெடுத்தது பாதி, மண்டையன் கெடுத்தது பாதி. இடையன் கெடுத்தது பாதி, மண்டையன் கெடுத்தது பாதி, மடையன் கெடுத்தது இடையன் கெடுத்தது பாதி, மடையன் கெடுத்தது பாதி. இடையன் புத்தி பிடரிலே. இடரியன் இடையன் புத்தி பிடரியிலே. இடையன் பேரிலே சாத்தான் வந்த கதை போல. இடையன் பேரிலே சாத்தான் வந்த கதை போல. இடையன் வெட்டின கொம்பு போல. இடையன் வெட்டின கொம்பு போல. இடையாண்டியும் இல்லை குசத்தானும் இல்லை. இடையாண்டியும் இல்லை குசத்தானியும் இல்லை. இடையூறு செய்தோன் மனையில் இருக்காது பேய் முதலாய். இடையூறு செய்தோன் மனையில் இருக்காது பேய் முதலாய். இட்ட கை நத்துமோ இடாது கை நத்துமோ. இட்ட கை நத்துமோ இடாது கை நத்துமோ. இட்டதில் ஒன்றும் குறையாது. இட்டதில் ஒன்றும் குறையாது. இட்டத்தின் மேல் பேராசைப்பட்டால் கிடைக்குமா? இட்டத்தின் மேல் பேராசைப்பட்டால் கிடைக்குமா? இட்டத்து வீட்டுக்கு பிடிபட்டு கொண்டு இடிந்த வீட்டுக்கு மண்ணிட்டு கொண்டு திரிகிறது. இட்ட வீட்டுக்கு பிடிபட்டு கொண்டு இடித்த இடிந்த வீட்டுக்கு மண்ணிட்டு கொண்டு திரிகிறது. இட்டாவோர் இட்டாருக்கிட்ட பலன் ஏறி அடித்தார்க்கு கோடி பலன். இட்டாரு கிட்ட பலன் ஏறி அடித்தார் கோடி பலன். இட்டாருக்கிடாமலும் செத்தார் கழலும். இட்டார் கிடலும் செத்தார் கழலும். இட்டார் பெரியோர் இடாதோர் இழிகுலத்தோர். இட்டார் பெரியோர் இடாதோர் இழிகுலத்தோர். இட்டு வைத்தார் இன்றனவும் எட்டு வை எடுத்து வைத்தார்க்கு சுமக்கவும் தெரியும். இட்டு வைத்தார் இன்னவும் எடுத்து வைத்தார் சுமக்கவும் தெரியும். இணக்கமறிந்து இணங்க வேணும். இணக்கமறிந்து இணங்க வேணும். ஸோ இதோட முப்பது பேஜ் முடிஞ்சது. நம்ம அடுத்தது வந்து கன்டினியூ பண்ணிக்கலாம். Thank you.